இந்த காலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் ஆண்டுடைய வார்த்தைக்காய் அவர் சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் என்னோடு கூட பேசி இடைப்பட்ட வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த ரிவைவல்ஸ்க்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த மாதத்திலே கர்த்தர் இன்னுமாய் இந்த கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்திலிருந்து அநேக காரியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஆஹ் ஆஹ் கர்த்தர் நமக்கு நமக்கு யுத்தங்களை ஓய பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்திலே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. யுத்தங்களில் யுத்தங்களை நம் நான் உங்க வாழ்க்கையில எழும்பியிருக்கிற எல்லா யுத்தங்களையும் ஓய பண்ணுவேன் என்று சொல்லி, அது தொடர்ச்சியாக யுத்தத்துல நமக்காய் கரத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம கடந்த நாட்களிலே பார்த்தோம். இப்பொழுதும் கூட கர்த்தர் யுத்தத்திலே நிறைய வேளையில நம்மளுடைய வாழ்க்கையில எழுப்பியிருக்கிற யுத்தத்துல நிற்க முடியாதபடிக்கு நாம் சோர்ந்து விழுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். அநேக நேரங்கள்ல இந்த யுத்தத்தை என்னால ஃபேஸ் பண்ண முடியல, இந்த யுத்தத்தை நான் மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் மட்டுமே நடத்தி கொண்டிருக்கிறேன், இதுல என்னால ஜெயத்தை எடுக்க முடியல, இந்த யுத்த பகுதியில நான் நிற்க முடியல, நான் இந்த யுத்தத்தை விட்டு விலகிடலான்னு நினைக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கையில ஒருவேளை யுத்தங்கள் பெருகி இருக்கலாம். அதுல நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில காணப்படலாம். ஆனா நம்ம ஆண்டவர் நம்ம நம்மளை வந்து அதை விட்டு சொல்ல மாட்டாரு, நின்னு ஜெயம் எடுக்க வைக்கிற ஆண்டவர். ஏன்னா லூக்கா ஐந்தாவது அதிகாரத்துல அங்க ஒரு யுத்தம் பேதுருவுக்கு என்னன்னா அவன் பிரயாசப்பட்டு பலனை பார்க்க முடியல. அது ஒரு யுத்தம் அவனோட வாழ்க்கையில. அதாவது பாக்-, அது, அது அவனால ஜெயிக்க முடியல. அதான், அதான் யுத்தம். அதை தொடர்ந்து மேற்கொண்டு ஜெயிக்க முடியல, தொடர்ந்து தேடியும் கிடைக்கல. ஆனா சரிப்பா உனக்கு மீன் கிடைக்கல, அதனால நீ அப்படியே திரும்பி வந்து நீ வேற ஏதாவது ஒரு வேலையை பார்த்து இல்ல ஊழியத்துக்கு வந்துரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. ஆண்டவர் பிரயாசத்தின் பலனை அவனை பார்க்க வைத்தாரு. அந்த யுத்தத்துல அவர் நின்ற ஒரு பாடல் இப்படியாக சொல்லப்படுகிறது. கர்த்தரின் யுத்தத்தில் நாம் நிற்கும் போது கலங்கிட தேவையில்லை, கைகளை உயர்த்தி ஆராதித்தால் பெரும் வெற்றியை கண்டிடுவாய் என்று சொல்லி. எங்கெல்லாம் யுத்தத்துல அவரை நிறுத்துறோமோ நாம் கலங்க தேவையில்லை. அவர் யுத்தத்திலே வல்லவர், அவர் ஜெயத்தை கொடுப்பதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ளவர், அவர் ஜெயத்தை கொடுப்பார். நம்ம ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்கிற தேவன். தேவனை முன்பதாக நிறுத்தினா, தேவன் சொன்ன இடத்துக்கு போனா, தேவன் சொன்ன இடத்துல வலைய போட்டா வலை கிழிந்து போகத்தக்கதான மீன்கள் வந்தது. இன்னைக்கு நீங்க யார முன்பதாக நிறுத்தி இருக்கிறீங்க? ஆவியானவர் நம்மோடு கூட பேசி இருக்கிறாரு. நம்ம பிசினஸ்ல, நம்ம வீட்டுல, நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில, நம்ம எதிர்காலத்து காரியங்கள்ல, நம்ம ஊழியத்துல, நம்ம தரிசனத்துல எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை முன்பதாக நிறுத்துகிறோமோ நாம் அசைக்கப்படுவதில்லை, நாம் வெட்கப்பட்டு போவதில்லை, நாம் கைவிடப்படுவதில்லை. அவர் நம் கரத்தை பிடித்திருக்கிறார். அவர் நம்மை தூக்கி நிறுத்தி நடத்த அவர் வல்லமையுடைய தகப்பனாய் இருக்கிறார். இந்த நாள்ல கூட யுத்தத்திலே நாம் நிற்கிறதை குறித்தும் அந்த நிற்கிற காரியத்துல இயேசுவை முன்பதாக நிறுத்தி நாம் அவருக்கு பின்பதாக நிற்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் நம்மோடு கூட பேசி பேசிக் கொண்டிருக்கிறார், பேச போகிறார்.
ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பத்து பன்னிரெண்டு. இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். நிறைய வேளையில இந்த யுத்தத்தை நான் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் தான் நடத்திட்டு இருக்கிறேன் நினை நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம விழுந்து விடுவோம். நான் நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன். நம் யார் பலத்தாலதான் நிற்க முடியும்னா கர்த்தர் பலத்தால நிற்க முடியும். அவரை நம்பி நிற்கிறவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. அவர்களை கர்த்தர் உயர் உயரும்படி செய்வார், அவர்கள் தலை நிமிரும்படி செய்வார். இந்த வார்த்தையை நம்ம நிறைய விதத்துல தியானித்திருக்கிறோம். இந்த நாள்ல கூட கர்த்தர் நமக்கு அவர் சித்தப்படி நமக்கு கற்றுக் கொடுப்பாராக. நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் இல்லாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க. நான் நடந்துருவேன் அப்படின்னு நினைக்கிறவன் இயேசுவை முன்பதாக வைத்து நடக்கும்படிக்கு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அது அப்படிதான் நம்ம சொல்லணும். நான் நான் நடக்கிறேன்ப்பா, நான் நிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றவங்க ஒரு வேளை விழுந்துடலாம். ஆனா இயேசுவை முன்பதாக வைத்து நடக்கிறவங்க, இயேசுவை முன்பதாக வைத்து அவங்க வாழ்க்கையின் யுத்தங்களை ஃபேஸ் பண்றவங்க, இயேசுவை முன்பதாக வைத்து அவங்க யுத்தங்களிலே கர்த்தரை முன்பதாக வைத்து நிற்கிறவர்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை, ஒரு நாளும் கீழே தள்ளப்படுவதில்லை, ஒரு நாளும் அவர்கள் கைவிடப்படுவதில்லை. அதனால நம்ம நிற்க நிற்கிறோம் அப்படின்னா அவர் துணையோடு நிற்கணும். அதுதான் இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அவர் துணையோடு நிற்கிறவர்கள், அவரை முன்பதாக நிறுத்துகிறவர்களுக்கு எந்த ஒரு தோல்வியும் இல்லை. அவர்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஜெயம் உண்டு. ஆமேன். அவரை முன்பதாக நிறுத்துகிறவர்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஜெயம் உண்டு. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல பதினான்காவது அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்துல இருந்து நம்ம வாசித்தோம் என்று சொன்னால், ஜனங்களை அனுப்பிவிட்டு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அவர் தனிமையாய் இருந்தார். படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாய் இருக்கிறபடினாலே அலைகளினால் அலைவுபடுகிறது. நாலாம் ஜாமத்திலே கடலின் மேல் கர்த்தர் நடந்து வருகிறார். கர்த்தர் நடக்கிறதை கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீங்க தான் நான் நான் ஜலத்துல நடந்து வரும்படிக்கு உம்மிடத்துல வர எனக்கு கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தில் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக, இடைப்படுவாராக. இங்க இந்த சம்பவத்துல தனித்து விடப்பட்ட, அதாவது ஆண்டவர் ஜெபம் பண்ண தனித்து மலையின் மேல் ஏறி போகிறார். இந்த இடத்துல ஒரு பெருங்காற்று வீசுகிறது, படகு எதிர்காற்றா இருக்கிறது, நடுக்கடலிலே அலைவுபடுகிறது. நாலாம் ஜாமத்திலே கர்த்தர் கடலின் மீது நடந்து வருகிறவர் போல் காணப்படுகிறார். ஆண்டவர் பார்த்து எல்லாரும் ஆவேசம், இது என்ன, இது யாரு அப்படின்னு சொல்லி, இதை ஏதோ யாரோ என்னமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க ஆண்டவரை பார்த்து. ஆனா ஆண்டவர் அவர்களிடத்துல நடந்து வருகிறதை கண்டு பேதுருவுக்கு மட்டும் தெரிஞ்சுட்டு, உடனே ஆண்டவர் சொல்றாரு, அவர்களோடு பேசி திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றாரு. ஆவியானவர் இந்த காலைவேளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. சில யுத்தங்களை சில யுத்தங்களுக்கு நடுவுல கர்த்தர் உங்களை நிறுத்திட்டாரு இல்லைங்களா? இப்ப நிறு நிறுத்துறது நிமித்தமா ஏன் நானு நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு நமக்கு ஒரு கலக்கம் வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இந்த யுத்தத்துல நான் உங்களுக்கு முன்பதாக நடந்து கொண்டிருக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு கலக்கம் வரும். கடலை பார்த்த உடனே, ஒரு புயலை பார்த்த உடனே, நாலாம் ஜாமத்துல நடந்து வருகிறவர் போல் காணப்படுகிறவரை பார்த்த உடனே ஒரு பயம் வரும். ஆண்டவரே, இந்த யுத்தத்துல நான் எப்படி நிற்பேனோ அப்படிங்கிற பயம் வரும். பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, இதுல இது இதுல நீங்க மூழ்கி போக மாட்டீங்க, திடன் கொள்ளுங்கள், நான் தான், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தர் நம்மை தைரியப்படுத்துகிறாரு. இப்போ பயப்படாதிருங்கள், தைரியப்படுத்த நமக்கு என்னன்னா, ஆண்டவரே இந்த யுத்தத்துல நீங்க என் கூட நிக்கிறீங்கன்னா நானும் உங்க கூட நிக்கணும், நானும் உங்க கூட நிக்கணும், நானும் உங்க கரத்தை பிடிச்சிட்டு நிக்கணும்ப்பா. ஆண்டவரே, அன்னைக்கு கோலியாத்தை எதிர்க்கும் பொழுது தாவீது கூட நீங்க நின்னீங்கல்ல, நீங்க நின்னனாலதான் கோலியாத் விழுந்தான். அப்ப எங்களுக்கு முன்பதாக இருக்கிற கோலியாத் விழுவதற்கு நீர் எங்களோட நிக்கணும் அப்படின்னு நாம நம் நம்ம கேட்கலாம் ஆண்டவர்கிட்ட. தப்பு இல்ல, ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கிறோம். ஆஹ் ஆண்டவர் சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தர் தைரியப்படுத்தி சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க, பேதுரு நீங்க தானா நான் ஜலத்தின் மீது நடந்து வரும்படி கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படகை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். ஆண்ட படகை விட்டு இறங்கி ஆண்டவரிடத்துல போக ஜலத்தில் நடந்தான். காற்று பலமா இருக்கிறத பார்த்தோன்னே அப்படியே கொஞ்சம் ஸ்லிப் ஆகுறான், பயந்து அமிழ்ந்து போக வேண்டிய உள்ளுக்குள்ள போற மாதிரி ஒரு சூழ்நிலை, சமுத்திரத்துக்குள்ள போற மாதிரி. நீ என்ன நம்பலல்ல, அற்ப விசுவாசியே, நீ கடல்ல மாண்டுக்கோ அப்படின்னு சொல்லல. ஆண்டவர் கரத்தை உள்ள விட்டு சமுத்திரத்துக்குள்ள விட்டு அவனை தூக்கி எடுக்கிறாரு. நீ ஏன் சந்தேகப்பட்டாய் அப்படின்னு சொல்லி அமிழ்ந்து போகையில் ரட்சியும் என்று கூப்பிடுகிறான். உடனே கையை நீட்டி அவனை பிடித்து, கையை நீட்டி அவனை பிடித்து தூக்கினார். காற்று அமர்ந்தது. கையை பிடித்து அவனை தூக்கி எடுத்தார். காற்று அமர்ந்தது. பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறாரு, காற்றை பார்க்கிறவங்க அவங்களோட யுத்தத்துல நிற்க முடியாது. என்னால பரிசுத்தமா நிற்க முடியல, சாட்சியா நிற்க முடியல, உண்மையை பேசி நிற்க முடியல, இந்த சூழ்நிலையில கர்த்தரை நம்பி நிற்க முடியல, விசுவாசத்துல நிற்க முடியலன்னு சொல்லி நான் நிற்கிறேன்னு சொல்றேன். அநேக நேரங்களில் என் தன் என் தன் பலத்திலே நின்று நான் சுயமாய் நிற்கிறபடினால் நான் விழுந்து விடுவனோ என்ற பயமா இருக்கிறது. யுத்தத்தினால ஃபேஸ் பண்ண முடியாம போயிருமோன்னு பயமா இருக்கிறது. நான் தடுமாறிடணும், நான் பயப்படுறேன்னு சொல்றீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நிற்கிற நீங்க நீங்க நிக்கிற அவரோடு நிற்க கூட நிற்கிறவர்களாய் காணப்படுங்க, அவரோடு கூட நடக்கிறவர்களாய் காணப்படுங்க, அவரை முன்பதாக நிறுத்துங்க. காற்றை பார்த்தா விழ மாட்டீங்க, சூழ்நிலையை பார்த்தா விழ மாட்டீங்க. இயேசுவை பார்த்து நடக்கும் பொழுது அதுல முன்னேறி செல்லுவீங்க. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, காற்றை பாக்குறவங்க கடல்ல நிற்க முடியாது, அதாவது பிரச்சனையில நிற்க முடியாது, பாவத்துக்கு எதிர்த்து நிற்க முடியாது. மனுஷங்களை பார்க்கிறவங்க, சுத்தியுள்ள இரைச்சலை பார்க்கிறவங்க, சூழ்நிலைகளை பார்க்கிறவங்க, அவங்க என்ன சொல்றாங்க இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த நிந்தனையான பேச்சுகளை பார்க்கிறவர்கள் சூழ்நிலையில நிற்க முடியாது.
பரிசுத்தத்துல நிற்க முடியாது. ஆனா இயேசுவை பாக்குறவங்க, இயேசுவை பாக்குறவங்க, இயேசுவை பார்க்கிறவர்கள் பிரச்சனையில நிற்க அல்லங்க, நடக்க முடியும். கடல்ல நிற்க அல்ல, நடக்க முடியும். ஆமென். உங்க சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராய் பெருகி இருக்கிற, உங்களுக்கு எதிராய் எழும்பி நிற்கிற இந்த யுத்தங்களிலே நீங்கள் நிற்பதற்கல்ல, உங்களை நடப்பதற்கு கர்த்தர் அழைக்கிறாரு. அதை மேற்கொள்ளுவதற்கு அழைக்கிறாரு. அதை மேற்கொள்ளுவதற்கு அழைக்கிறாரு. பரிசுத்த ஆவியானவர் ஏன் நம்ம வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கடல்களை, கொந்தளிப்புகளை நம் வாழ்க்கையில அனுமதிக்கிறாருன்னா, ஒரு இடத்துல ஆண்டவர் எழும்பி இரையாதே அமைதலாயிரு என்று அதட்டுகிறாரு. இன்னொரு இடத்துல கர்த்தர் படகுலே ஏறி அவர் படகு கரையை பிடித்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, காற்றை பார்த்து விழுக போனாங்க. ஆண்டவர் அவர்களை கரத்தை பிடித்து தூக்கி விட்டு இந்த இந்த பிரச்சனையில இந்த கடலை நில்லுப்பான்னு சொல்லல, இந்த சமுத்திரத்துல அவர்களே நடந்து கட்டளை எடுக்கிறாரு. சில யுத்தங்களில நிற்க முடியலன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஆண்டவர் இந்த யுத்தத்துல உங்களை இப்பொழுது நிற்க அல்ல, நடக்க ப- பழக்குவிக்கிறாரு, நடக்க பக்குவப்படுத்துகிறாரு, அதை மேற்கொள்ள பக்குவப்படுத்துகிறாரு. அவர் உங்க கூட நின்னா பிரச்சனைகள்ல நீங்க நிற்க அல்ல, பிரச்சனைகள் மேல நடப்பீங்க, சூழ்நிலைகள் மேல நடப்பீங்க. சூழ்நிலைகளை ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் நீங்க மேற்கொள்ளுகிறவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறாரு. கர்த்தர் சொல்லுகிறார். அதனால ஆவியானவர் அந்த காலை வேளையில உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். அவன் நிற்கிறேன் என்று நினைத்தான், காற்றை பார்த்தோன்னு விழுந்தான். ஆனா இயேசுவை பார்த்தவுடன் அதுல நிற்கல, அதுல நடந்தான், அதுல நடந்தான். கர்த்தர் கர்த்தர் ஒரு பெரிய பெரிய காரியத்தை கர்த்தர் நமக்கு இந்த கால வேளையில கற்றுக் கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில, உங்க சூழ்நிலைகள்ல, எந்த இடத்துல எல்லாம் பிரச்சனைகளை பார்த்து, யுத்தங்களை பார்த்து, இனி இந்த யுத்தத்தினால ஃபேஸ் பண்ண முடியும், இந்த வியாதி தொடர்ந்து வருது, இந்த பிரச்சனை தொடர்ந்து வருது, இந்த கடன் தொடர்ந்து வருது, இந்த தோல்வி தொடர்ந்து வருது, இந்த இயலாமைகள் என்ன தொடர்ந்து வருது, இந்த பரிசுத்த மென்மைகள் எங்களை எங்களை தொடர்ந்து வருது, எங்களால பரிசுத்தமா நிற்க முடியல, எங்களால உண்மை இருக்க முடியல, எங்களால சாட்சியில வாழ்க்கை வாழ முடியல, எங்களால சமாதானத்தோட இருக்க முடியல, எங்களுக்கு கர்த்தருக்காய் ஊழியம் செய்ய முடியல, எங்களுக்காய் தரிசனத்துல எங்களால தரிசனத்துல நிற்க முடியல. இப்படி எத்தனை பேர் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில யுத்தங்களை குறித்து நம்ம கலங்கி வந்திருக்கிறோமோ, பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறாரு, பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர், வில்லையோடி தீட்டியை முறித்து அவர் ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறவர், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த காலவேளையில சொல்லுகிறார், யுத்தத்துல நிற்க அல்ல, யுத்தத்துல நடக்க, யுத்தத்தில் ஜெயிக்க நான் உங்களை பக்குவப்படுத்துகிறேன், பழக்கப்படுத்துகிறேன் என்று கர்த்தர் நமக்கு காலவேளையில வாக்கு கொடுக்கிறாங்க. பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதீங்க, இயேசுவோடு கூட இந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுங்க. அவர் நம் யுத்தத்தில் இருக்கும் போது நம் கலங்க தேவையில்லை. கைகளை உயர்த்தி நாம் ஆராதிக்கும் பொழுது பெரிய வெற்றியை நாம் கண்டிடுவோம். நம்ம சூழ்நிலைகளை பார்ப்போம். இயேசுவை பாக்குறவங்க வெற்றியை பார்ப்பாங்க. இயேசுவை பாக்குறவங்க வெற்றியை பார்ப்பாங்க. அவரை உயர்த்தி பிடிக்கிறவர்களுக்கு வெற்றி. அன்னைக்கு ஆயி பட்டணத்துக்கு நேரம் அந்த யுத்தத்துல அவங்க உயர்த்தி பிடித்தாங்க. யோசுவா யோசுவாவும் ஜனங்களை உயர்த்தி பிடித்தாங்க. அமலேக்கியர்களுக்கு எதிராக இருந்த சூழ்நிலையில மோசே ஆரோனும் ஊரும் உயர்த்தி பிடித்தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அவர் நாமத்தை உயர்த்தி, அவர் மகத்துவத்தை உயர்த்தி, அவர் வாக்குத்தத்தத்தை உயர்த்தி, அவர் வல்லமையை உயர்த்தி நிற்கிறவர்களுக்கு யுத்தத்துல ஜெயம் உண்டு. அவரோடு கூட நிற்கிறவர்களுக்கு யுத்தத்துல ஜெயம் உண்டு. கிறிஸ்துவோடு கூட நடக்கிறவர்களுக்கு யுத்தத்துல ஜெயம் உண்டு. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட யுத்தத்தை நீங்க ஃபேஸ் பண்ணாலும் அந்த காலவேளையில கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அதிலே ஒரு ஜெயம் உங்களுக்கு உண்டு. நெடுநாளாய் இருக்கிற யுத்தத்துல கர்த்தர் இந்த மாதத்துல ஒரு முடிவை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. அதுல ஒரு ஜெயத்தை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. தானியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். பத்தாவது அதிகாரத்துல தானியேல் பத்தாவது அதிகாரத்துல பத்து பதினொன்று வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. தானியேல்ல பத்தாவது அதிகாரம். இங்க தானியேலுக்கும் ஒரு ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. தானியேல் பத்தாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன். அவன் தனித்து விடப்பட்டு ஒரு பெரிய தரிசனத்தை கண்ட கண்டான் என்று சொல்லப்படுகிறது. அவன் தனித்து விடப்பட்டு ஒரு ஒரு பெரிய தரிசனத்தை பார்க்கிறான். அவன் பலனெல்லாம் போயிற்று, உருவம் மாறி வாடி போயிற்று, திடனற்று போனேன் என்று சொல்லுகிறான். ஒரு தரிசனத்தை பார்க்கிறான். இந்த தரிசனத்துல அஹ் தனித்து விடப்பட்டு தரிசனத்தை கண்டான் என்று சொல்லப்படுகிறது. இப்போ இப்போ வாடி போயிற்று, உருவம் எல்லாம் திடனற்று போயிற்று, சோர்ந்து போயிற்று, கீழே விழுகிற சூழ்நிலை, அப்படி பலனெல்லாம் போய்விட்டது. அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டேன், அவருடைய வார்த்தையின் சத்த சத்தத்தை கேட்டேன். அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை நான் கேட்கும் பொழுது நான் முகங்கவிழ்ந்து நித்திரை போகிறவனாய் தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தேன். அந்த அளவுக்கு என்ன என்னால் எனக்கு பலன் இல்லை, என்னால முடியல, நான் முகங்குப்புற விழுந்து கிடந்தேன் என்று தானியேல் சொல்லுகிறான். அவன் என்னை நோக்கி, பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்போது உன்னிடத்திற்கு அனுப்பப்பட்டு வந்தேன். ஆதலால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளின் பேரில் நீ கவனமாயிருந்து காலூன்றி நில் என்றார். அந்த வார்த்தையை என்னிடத்தில் சொல்லுகையில் நடுக்கத்தோடு எழுந்து நின்றேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த இந்த கால வேளையில கர்த்தர் நமக்கு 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 கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் இந்த இந்த தரிசனத்துல, அதாவது இந்த சூழ்நிலையில தானியேலால நிற்க முடியல. ஒரு பெரிய தரிசனத்தை, பெரிய தனித்து விடப்பட்ட ஒரு பெரிய தரிசனத்தை கர்த்தர் தானியேலுக்கு காண்பிக்கிறார். இந்த தானியேலோட உருவம் அழிந்து போச்சு. தானியேலுடைய ஆஹ் உருவம் உருமாறி போயிட்டு, சரீரம்லாம் பலனற்று போயிட்டு, நிற்கிறதற்கு பலன் இல்ல. அந்த சூழ்நிலையில கர்த்தர் அவனை அவன் அவன் ஏற்கனவே தனித்து விடப்பட்டிருக்கான். ஏற்கனவே அந்த பார்த்த தரிசனத்தினால அவனுடைய சரீரத்துல பலனெல்லாம் இழந்து போயிட்டு இப்ப நிற்கணும், நின்னாதான் இந்த தரிசனத்தை பார்க்க முடியும். ஆனா இப்ப இந்த தரிசனத்தை பார்க்கிறதுக்கு, அத அத பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு இவனுக்கு பலன் இல்ல, கீழே விழுகிறான். ஆனா அந்த தூதனை அனுப்பி ஆண்டவர் அந்த வார்த்தையை பேசுகிறாரு. அவனை ஆஹ் வசனம் சொல்லுகிறது, வார்த்தைகளின் பேரில் கவனமாயிருந்து காலூன்றி நில் என்றான். பத்தாவது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறது, இதோ ஒருவன் கை என்னை தொட்டு என் முழங்கால்களும் என் உள்ளங்கைகளும் தரையை ஊன்றியிருக்கு என்னை தூக்கி வைத்தது. பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில நமக்கு நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறாரு. பெரிய தரிசனம் நம்முடைய நமக்கும் கர்த்தர் பெரிய திட்டத்தை தரிசனத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த தரிசனத்தை நம் வாழ்க்கையில கொடுத்த கர்த்தர், நம்ம கொடுக்கிற கர்த்தர் அநேக நேரங்கள்ல நமக்கும் அப்படி ஒரு யுத்தங்கள் யுத்தங்களோடு தான் நம்ம அந்த அந்த தரிசனத்தை நம்ம பெற்றுக்கொள்றோம். அப்படின்னா தனித்து விடப்பட்டு அது ஒரு அது ஒரு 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 மனதளவுல அப்படி ஒரு யுத்தம் மாதிரி அவனுக்கு தானியேலுக்கு எல்லாரும் கூட இருக்கிறாங்க, எல்லாரும் அந்த ஓடி போகிறாங்க, எல்லாரும் ஓடி ஒளிந்து கொள்றாங்க. அவன் தனித்து தரிசனத்தை கண்டான் என்று சொல்லி எட்டாவது அதிகாரத்துல சொல்ல எட்டாவது வசனத்துல தானியேல் பத்து எட்டுல சொல்லப்படுகிறது. இப்போ அந்த தரிசனத்துல அவனால நிற்க முடியல. இன்னைக்கு இந்த கால வேளையில கர்த்தர் சொல்றாரு, இந்த தரிசனத்துல நிற்க முடியாதபடிக்கு யுத்தத்தை ஃபேஸ் பண்றீங்களா? கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு யுத்தத்தை ஃபேஸ் பண்றீங்களா? உங்க பலனெல்லாம் இழந்து போயிட்டா? நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? பலனற்று போயிருக்கிறீங்களா? ஒருவேளை நீங்க என்ன ஊழியம் செய்து கொண்டிருந்தாலும், என்ன விதமான ஊழியங்களை நிறைவேற்றி கொண்டிருந்தாலும் உங்க நீங்க பலனற்று போயிருப்பீங்கன்னா, இல்ல நீங்க தனித்து விடப்பட்டு தரிசனத்தை கண்டவர்கள், அஹ் அநேக நேரங்கள் தனிமையின் பாதைக்குள்ள போய் பெரிய தரிசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இப்போ இப்ப பலனற்று போயிருக்கிறீங்க, உருவமற்று போயிருக்கிறீங்க. அப்படியே போகட்டும்னு விடல, அவரை நோக்கி பார்க்கிற எந்த முகங்களும் வெட்கப்பட்டு போகிறதில்லை. தானியேலை கர்த்தர் என்ன செஞ்சார்னா, ஒருவனை ஒருவன் கை, தேவனுடைய கை வந்து அவனை தொட்டு முழங்கால்களை முழங்கால்களை என் உள்ளங்கைகளையும் தரையை ஊன்றியிருக்கு என்ன தூக்கி வைத்தது. பாருங்க, தூக்கி முழங்கால் போட வைக்கிறாராம், காலூன்றி நிற்க வைக்கிறாராம். பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, நமக்கு வைத்திருக்கிற தரிசனத்துல ஒருவேளை நிற்க பலன் இல்லாதபடிக்கு காற்றுகளால அலைவுபடுகிற சூழ்நிலைகள் இருப்போம்னா, பிரச்சனைகளால அலைவுபடுகிற சூழ்நிலையில இருப்போம்னா, தனித்து விடப்பட்டு பலனெல்லாம் இழந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில இருப்போம்னா, ஆண்டவரே நான் எப்படி இந்த தரிசனத்தை நான் முடிப்பேன், எனக்கு கொடுத்திருக்கிற திட்டத்தை நான் எப்படி நான் அதை நிறைவேற்றுவேன், நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், எனக்கு பலன் இல்ல, நான் நான் சோர்வாய் காணப்படுகிறேன் என்று சொல்லி சரீரத்திலையும் தங்களுடைய வாழ்க்கையிலேயே சோர்ந்து போயிருக்கிற நம்மை கர்த்தர் சொல்லுகிறாரு, நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் இல்லாதபடிக்கு தன் பலத்துல நின்று அவன் விழுந்து போவான். ஆனா அவரை முன்பதாக வைத்து நிறு நின்றான் என்று சொன்னால் அவரே அவனை தொட்டு தரையிலே ஊன்றி நிற்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வார். அந்த தரிசனத்துல அவன் நிற்க முடியல, ஆனா கர்த்தர் அவனை எடுத்து முழங்கால் போட்டு அவனை ஊன்றி தரையை ஊன்றி இருக்க அவனை தூக்கி வைக்க தூக்கி வைத்தது தூக்கி வைத்தது என்று சொல்ல, ஒரு கை வந்து தூக்கி வைத்ததான். இந்த கால வேளையில உங்களை உங்க பிசினஸ்ல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க ஊழியத்துல எங்க நிற்க பலன் இல்லாம போயிருக்கிறீங்க, எங்க உடைந்து விழுந்திருக்கிறீங்க, பெரிய தரிசனத்தை பார்க்கிறவர்கள், தனித்து விடப்பட்டவர்கள், பெரிய தரிசனம் கொண்டவர்கள், பெரிய திட்டம் கொண்டவர்கள். ஒருவேளை அதனால நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், உங்க உருவம் அழிந்து போயிருக்கலாம், மாறி வாடி போயிருக்கலாம், திடனற்று போயிருக்கலாம். ஆனா அது முடிவல்ல. ஒருவனுடைய கை வந்து தானியேலை திடப்படுத்தினது போல இந்த காலவேளையில கர்த்தரோட கரம் வந்து நம்மை திடப்படுத்துகிறது. நிற்க பலன் இல்லப்பா, ஜெபிக்க முடியலப்பா, ஊழியம் செய்ய முடியலப்பா, இதை தாண்ட முடியலப்பா, ஆண்டவரே சமாதானம் இல்லப்பா, இந்த பரிசுத்தமாய் வாழ முடியல, உண்மையா இருக்க முடியல, சாட்சியாய் வாழ முடியலன்னு சொல்லி எந்த இடத்துல நிற்க முடியலன்னு சொல்றீங்களோ, தானியேலை தரிசனத்திலே நிற்க பண்ணின தேவன், தானியேலை இந்த சூழ்நிலையிலே எதிர்கொள்ள செய்த தேவன் உங்களையும் எதிர்கொள்ள செய்வாராக, நம்மையும் எதிர்கொள்ள செய்வாராக. அவரை முன்பதாக வைக்கும் பொழுது அந்த யுத்தத்துல ஒரு ஜெயம் உண்டு, அந்த காரியத்துல ஒரு ஜெயம் உண்டு. ஆண்டவர் தானியேலை தொட்டு அவனை தூக்கி நிறுத்துகிறாரு. அது அதே அந்த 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 அதிகாரத்துல நம்ம வாசிச்சோம்னா பத்தாவது அதிகாரத்துல இந்த இந்த பக்கம் பின்னாடி நம்ம வாசிச்சோம்னா பதினைந்து பதினாறு பதினேழுல மனுப்புத்திரன் சாயலாகிய ஒருவன் உதடுகளை தொட்டான். உடனே நான் என் வாயை திறந்து பேசி எனக்கு எதிரே நின்றவனை நோக்கி, என் ஆண்டவனை தரிசனத்தினால் என் முட்டுகள் புரண்டன, பலனற்று போனேன். என்னால முழங்கால் போட முடியலப்பா, இந்த தரிசனத்தினால நான் பலனற்று போனேன், என்னால நிற்க முடியல, என் முட்டுகளிலே பலன் இல்லை, நான் சோர்ந்து போயிருக்கிறேன் என்று சொல்லுகிறான். மூச்சும் இல்லை, பேச்சும் இல்லை, நான் பேசக்கூடுவது எப்படி? ஆனால் மனுஷ ரூபமான ஒருவன் என்னை தொட்டு என்னை திடப்படுத்தி திடன் கொள் என்று சொன்னான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் இந்த காலவேளையில நிற்கிறதற்கு அநேகரை கர்த்தர் திடப்படுத்துகிறார். ஊழியத்துல நடக்கிறதுக்கு பலப்படுத்துகிறார். ஊழியத்துல கர்த்தரை முன்பதாக நிறுத்தி யுத்தங்களை செய்வதற்கு கர்த்தர் நிறைய பேரை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அப்பா எனக்கு ஆராதிக்க முடியல, ஜெபிக்க முடியல, ஊழியம் செய்ய முடியல, கர்த்தருக்கா எதையும் செய்ய முடியலன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்க. என்னால் செய்யணும்னு ஆசை, ஆனா இப்பொழுது ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன்னு சொல்லுகிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற தானியேலை திடப்படுத்தினவர் இதோ அவருடைய உன்னத கரம் இங்க வந்து ஒவ்வொருவரையும் திடப்படுத்துகிறது. அவர் தொட்டு தானியேலை நிறுத்தினார், அவர் தொட்டு தானியேலை முழங்கால் ஊன்றி நிற்க செய்தார், அவர் தொட்டு தானியேலை திடன்கொள் என்று சொன்னார். ஆண்டு சொல்ல பெரிய தரிசனம் கொண்டதுனால நீங்க தனித்து விடப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த தரிசனம், அந்த தரிசனத்துல என்னால் நிற்க முடியலையேன்னு சொல்லலாம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் மறுபடியும் உங்களை நிற்க பண்ணுவார், மறுபடியும் உங்கள் முழங்கால்களை பலப்படுத்துவார், மறுபடியும் உங்களை காலூன்றி நிற்க பண்ணுவார், மறுபடியும் உங்களை ஜெயம் எடுக்க வைப்பார். ஏன்னா யுத்தத்துல நீங்க அவரோடு நிற்கிறீங்க, இந்த யுத்தத்துல அவரோடு நிற்கிறீங்க, இந்த தரிசனத்துல நீங்க நின்று ஜெயத்தை எடுப்பீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. யாரெல்லாம் நிற்க முடியலன்னு பலனற்று போய் வந்தீங்களோ, இதோ உங்க முழங்கால்களை கர்த்தர் பலப்படுத்துகிறார். மறுபடியும் உங்க ஜெப வாழ்க்கையை தட்டி எழுப்புகிறார், மறுபடியும் உங்க உபவாச வாழ்க்கையை தட்டி எழுப்புகிறார், மறுபடியும் உங்க பரிசுத்த வாழ்க்கையை தட்டி எழுப்புகிறார், மறுபடியும் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பலத்தை எழுப்புதலை கர்த்தர் கொடுக்கிறார். நம்புறீங்களா? நம்புறீங்களா? எங்கெல்லாம் எதை செய்ய முடியாதபடிக்கு யுத்தம் இருக்கோ, ஜெபிக்கவே முடியல, உபவாசிக்கவே முடியல, முழங்கால் போடவே முடியல, அவர் சமூகத்துல அந்த தரிசனத்துல நிற்க முடியல, இதுக்காக ஓட முடியல, ஊழியத்தை நிறைவேற்ற முடியல, உலக கவலைகளும் உலக காரியங்களும் நெருக்குகிறதுன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் இதோ ஒரு பரிசுத்தாவின் அபிஷேகம் உங்களை நிரப்புகிறது. இதோ அந்த ஒருவனுடைய கை தொட்டது போல தானியேலை தொட்டது போல அவருடைய உன்னத கரம், ஆணி பாய்ந்த கரம் உங்களை தொடுகிறது, தொடுகிறது, தொடுகிறது. உங்களை தொட்டு உங்களை முழங்கால்களை பலப்படுத்துகிறாரு. உங்க கால்களை கர்த்தர் பலப்படுத்துகிறார். உங்க கரடுகளை பலன் கொள்ளும்படி செய்கிறார். உங்களை தொட்டு தூக்கி நிறுத்துகிறார். உங்கள் முழங்கால்களை பலப்படுத்துகிறார். மறுபடியும் ஜெபிப்பீங்க, மறுபடியும் எழும்பி கட்டுவீங்க. இடிந்தவளை இடிந்தவைகளை கட்டுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் இந்த நாளை கட்டவிழ்க்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவை பார்க்கிறவங்க பிரச்சனையில நிற்க அல்ல, நடக்க முடியும். இயேசுவை பார்க்கிறவங்க நிற்க அல்ல, முழங்கால் போட்டு நிற்க கூட பலன் இல்லாம இருக்கலாம், ஆனா பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். அந்த இடத்துல முழங்கால் போட முடியல, கவனமா இருந்த வார்த்தையை கேட்கும்படி வைத்தார். திடன் கொள் என்று தைரியப்படுத்த. இன்னைக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் நிற்க முடியலன்னு சொல்லி வந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை நிற்க பண்ணுகிறார், நடக்க பண்ணுகிறார், ஜெயம் எடுக்க பண்ணுகிறார். இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் பார்க்கலாமா? எல்லாரும் ஆண்டவரே, எந்தெந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு யுத்தங்கள் இருக்குது, அந்த யுத்தங்களை ஓய பண்ணுங்கப்பா. நான் நிற்கிறேன்னு சொல்றேன் யுத்தத்துல, ஆனா விழுந்துடுறேன். ஆனா விழாத எச்சரிக்கையா இருக்க கிருபை தாங்க. காற்றை பார்த்தா நிக்க முடியல, இயேசுவை பார்த்தா நான் நிக்க அல்ல நடக்க முடியும். இயேசுவை பார்த்தா நான் முழங்கால் போட்டு பலனற்று போனேன் என்று சொல்ல மாட்டேன். இயேசு என்னை எழுப்பி நிறுத்துவார். இந்த நாள் என்னை தொட்டிருக்கிறாரு, என்னை நிறுத்துவார் நம்புறவங்க மட்டும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்க்கலாம். ஸ்தோத்திரப்பா, எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீ சொன்னதை நான் சொல்லியிருக்கிறேன் அப்பா. இந்த நேரத்துக்காய் நன்றி அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க. அவங்களுக்கான காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறீங்க. அவங்க பிசினஸ்லயோ, அவங்க ஊழியத்திலயோ, அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலயோ, அவங்க பரிசுத்த வாழ்க்கையிலயோ, அவங்க ஜெப வாழ்க்கையிலயோ எந்த இடத்துல தொடர்ந்து நிற்க முடியலன்னு கலங்குறாங்களோ, எங்க இதை தொடர்ந்து என்னால செய்ய முடியலையேன்னு சொல்லி வேதனைப்படுறாங்களோ, அதை மறுபடியும் ஒரு புதிய தொடக்கத்தை கர்த்தர் ஒவ்வொரு தாங்கப்பா. ஒரு புதிய நிரப்பலை தாங்க ஏசப்பா. ஒரு புதிய அபிஷேகம் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து ஆண்டவரே உங்களுக்காய் நிற்பதற்கு பலன் தாங்க. உங்களை உங்க நாமத்தினால் அந்த பிரச்சனைகள் மேல நடப்பதற்கு பலன் தாங்க. சத்துருவின் கோட்டைகள் தகர்ந்து போகட்டும். அந்த யுத்தத்துல நீர் நிற்கிற வடினாலே அவர்கள் வெட்கப்பட தேவையில்லை ஆண்டவரே. அப்பா, உம்மை முன்பதாக நிறுத்தின பொழுது செங்கடல் பிளந்தது, உம்மை முன்பதாக நிறுத்தின பொழுது எரிகோ உடைந்தது, உம்மை முன்பதாக நிறுத்தின பொழுது யோர்தான் பிளந்தது. அப்பா, உங்க வாழ்க்கையில உங்களை முன்பதாக நிறுத்தவும் ஆண்டவரே, காற்றிலும் மழையிலும் பார்க்காதபடிக்கு உம்மை முன்பதாக நிறுத்தி அந்த பிரச்சனைகள் மேல நடக்கவும் அதை மேற்கொள்ளவும் அப்பா, மறுபடியும் தானியேலை திடப்படுத்தி தைரியப்படுத்தி நிற்க பண்ணின தேவன் அநேகரை இந்த கூடுகையில் நிற்க பண்ணுகிறீரப்பா. அநேகரை மறுபடியும் அவங்க ஊழியத்தை தொடங்க வைக்கிறீங்கப்பா. மறுபடியும் அவங்களை சாட்சியா நிறுத்துறீங்கப்பா. மறுபடியும் அவங்க யுத்தங்களை ஓய பண்ணி நெருப்பினால் ரதங்களை சுட்டெரித்து அப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு பூர்ண சமாதானத்தை கட்டளையிடுகிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்படி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றைக்கும் மறவாதே. ஆமென். God bless you.